இங்கே விசாரணை தொடங்குது ராமநாதபுரம் அரண்மனையில் மாமனார் நீதிபதி மாப்பிழ குற்றவாளி கேட்குறாரு கேள்வி உன் மீது குற்றஞ்சுமத்தப்பட்டிருக்கு கோயிலுக்கு வந்த யாத்திரிகர்களுக்கிட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டண வசூல் செய்ததாக என்ன சொல்கிறேன்னு கேட்டார் நல்ல மனிதன் வாழ்ந்த காலம் ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு மறுப்பே சொல்லலை இன்னைக்கெல்லாம் கேட்டால் நான் பேசலை யாரோ கூட நான் பேசிட்டேங்கிறேன் ஆயிரம் சத்தியம் பண்ணுறேன் சேத்தியம் பண்ணுறவனுக்கு தான் காலமாக போச்சு நல்லத தேட நாட்டுல மனுஷன் இல்ல ஒன்னு ரெண்டு பேர் உங்களை மாதிரி ஞானவான்கள் இருக்கிறீங்க கூட்டம் எங்க கூடுது தப்பான இடத்துக்கு தான் கூடுது தப்பான காட்சியை பாக்கத்தான் கூடுது நேரம் ஆடல் பாடல்னா இந்த பொட்டல் தாங்குமா ஆனா பாருங்க விஜயரகுநாத சேதுபதி மன்னர் கேட்டுட்டு சொன்னாரு வழக்கறிஞர் வைக்கல வழக்க ஒத்தி வைக்கல தீர்ப்பு சொல்றாரு பாருங்க ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு மருமை எனக்கு தீர்ப்பு சொல்றாரு நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன் செய்தது சிவ துரோகம் சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய் உனக்கு மன்னிப்பில்லை இல்லை மரண தண்டனை தலையட்ட உத்தரவு கற்பனை பண்ணி பாருங்க செய்ய முடியுமான்னு செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு மகள்களுடைய நினைச்சு பார்க்கல மறுமை எனக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு புருஷனை கொன்னாச்சுங்கிற தகவல் அக்காவும் தங்கச்சிக்கும் போகுது பல்லக்கில் வந்துகிட்டு இருக்காங்க சிவகாமி ராசலட்சுமி சிவகாமிக்கு போய் முதல்ல சொல்லப்படுது உங்க கணவனை தலையை வெட்டியாச்சு உங்க அப்பா உத்தரவு போட்டார்னு தலையை வெட்டியாச்சுன்னு கேட்ட உடனே பல்லக்கை இறக்க சொல்லி அதுலேருந்து கீழே இறங்கி அங்கனையே தீ மூட்டி உயிர் விட்டா அதுதான் ராமேஸ்வரத்தில் அக்கா மடம் தங்கச்சிக்கு தகவல் தெரியுது அவளும் பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அங்கின தீ மூட்டி உயிர் விட்டா அதான் ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடம் அக்காவும் தங்கச்சியும் தீக்குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா விஜயரகநாத சேதுபதி மன்னர் மடங்கட்டி சோறு போட்டாரு அதனால தான் அக்கா மடம் தங்கச்சி மடம்னு பேர் வந்துச்சு என்ன ஒரு ஆச்சரியம்